எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. அரசு பேருந்து பயணிகளுக்கு தண்ணீர் பழம் மோர் வழங்கிய தவெக நிர்வாகிகள். தமிழகத்தில் தற்போது கோடை காலம் தொடங்கியுள்ளது. வெயிலின் தாக்கம் பெரும்பாலான இடங்களில் அதிகமாக இருக்கிறது. அதேபோல் மதுரையில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதையடுத்து பொதுமக்களின் தாகத்தை தணிக்க தவெக சார்பில் மதுரையில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. மதுரை பழங்காநத்தம் ரவுண்டான பகுதியில் மதுரை மாநகர் தெற்கு மாவட்டம் மேற்கு தொகுதி மாணவரணி சார்பில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இந்த நீர்மோர் பந்தலை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.ஆர். தங்கபாண்டியன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கும் அரசு பேருந்தில் பயணித்த பயணிகளுக்கும் மோர், தண்ணீர் பழம் உள்ளிட்டவற்றை வழங்கினர். வெயிலின் தாக்கத்தில் இருந்த பொதுமக்கள் மகிழ்ச்சியோடு மோர் மற்றும் தண்ணீர் பழம் ஆகியவற்றை வாங்கி உட்கொண்டு பலன் அடைந்தனர். இந்த நிகழ்வானது தெற்கு மாவட்டம் மேற்கு தொகுதி மாணவரணி அமைப்பாளர் வேல்முருகன், இணை அமைப்பாளர் ஆர். வெல்லு விக்கி, யோகேஷ் கண்ணன், துணை அமைப்பாளர் திருப்பதி, இன்பா, மணிகண்டன் ஆகியோர் முன்னேற்பாடுகள் மூலம் நடத்தப்பட்டது. த டோட் வெ டோட் க ஆரம்பித்து ஒரு வருடம் நிறைவடைந்துள்ளது. இந்நிலையில் மக்கள் சந்திக்கும் அன்றாட பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டுமென்று கட்சியின் தலைவர் விஜய் தடோட் வெ டோட் க தொண்டர்களுக்கு ஆணையிட்டுள்ளார். கோடை காலம் தொடங்கியுள்ளதால் சாமானிய மக்களுக்கு உதவும் வகையில் இந்த நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் அனைவருக்கும் மோர், தண்ணீர் பழம் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட இருக்கின்றன.
அக்கா, அப்படியே கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. நான் அப்படியே சேர்ந்து நில்லுங்க, சேர்ந்து நில்லுங்கண்ணே. கொஞ்சம் லைட்டாக நாட்டுங்கண்ணே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்கண்ணே.
ஆ, அங்கிட்டு இல்லை, அப்படியே ஆத்துங்கண்ணே. ஆ, ரைட், அப்படியே கொடுக்க ஆரம்பிங்கண்ணே.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.